பொதுத்தமிழ் தொடரும் தொடர்பும் அறிதல். அதில் முதல் பகுதி தொடரால் குறிக்கப்படும் சான்றோர். குறிஞ்சி பாடவல்லவர் கபிலர், விருத்தம் பாடவல்லவர் கம்பர், உலா பாடவல்லவர் ஒட்டக்கூத்தர், கோவை பாடவல்லவர் ஒட்டக்கூத்தர், அந்தாதி பாடவல்லவர் ஒட்டக்கூத்தர். கலம்பகம் பாடவல்லவர் இரட்டையர்கள் இளஞ்சூரியர் முதுசூரியர், பரணி பாடவல்லவர் ஜெயங்கொண்டார், வெண்பா பாடவல்லவர் புகழேந்தி, வசை பாடவல்லவர் காளமேகப் புலவர், ஆசு பாடவல்லவர் காளமேகப் புலவர். மகாகவி பாரதியார், தேசியக்கவி பாரதியார், விடுதலைக் கவி பாரதியார், புரட்சிக்கவி பாரதிதாசன், புதுமைக்கவி பாரதிதாசன், இயற்கைக் கவி பாரதிதாசன். இயற்கை கவிதை தத்துவக் கவி ரவீந்திரநாத் தாகூர், காந்திய கவி வே. ராமலிங்கம் பிள்ளை, நாமக்கல் கவி வே. ராமலிங்கம் பிள்ளை, உவமைக் கவி சுரதா, குழந்தைக் கவி அழ. வள்ளியப்பா. பொதுவுடைமைக் கவி பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரனார், தத்துவக் கவி திருமூலர், ஆதி சித்தர் திருமூலர். இந்த வினா இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு நடைபெற்ற குரூப் டூ தேர்வில் கேட்கப்பட்டுள்ளது. சந்தக்கவி அருணகிரிநாதர், சன்மார்க்க கவி ராமலிங்க அடிகளார். கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளை, பண்டிதமணி கதிரேசன் செட்டியார், கவிக்கோ அப்துல் ரஹ்மான், பெருங்கவிக்கோ சேதுராமன், கவிக்குயில் சரோஜினி தேவி, சுயமரியாதை இயக்கத் தந்தை ஈ. வெ. ரா. பெரியார். தன்மான இயக்கத் தந்தை ஈ. வெ. ரா. பெரியார், நாவலின் தந்தை மாயூரம் வேதநாயகம் பிள்ளை, கவியரசு கண்ணதாசன், கவியரசு வைரமுத்து, கவியரசு காமராசன், சிறுகதையின் தந்தை வ. வே. சு. ஐயர், புதுக்கவிதையின் தந்தை பாரதி. சிந்துக்கு தந்தை பாரதி, நாடகத் தந்தை சங்கரதாஸ் சுவாமிகள், தனித்தமிழ் இயக்கத் தந்தை மறைமலை அடிகள், தமிழர் தந்தை சிவந்தி ப. ஆதித்தனார், கலைத்தந்தை கருமுத்து தியாகராஜ செட்டியார். தொழிலாளர் தந்தை திருவிக, நாடகப் பேராசிரியர் பம்மல் சம்பந்த முதலியார், கலைவாணர் என். எஸ். கிருஷ்ணன், முத்தமிழ்க் காவலர் கி. ஆ. பெ. விஸ்வநாதன், தமிழிசைக் காவலர் ராஜா அண்ணாமலை செட்டியார். ஆட்சி மொழிக் காவலர் ராமலிங்கனார், தமிழ்த் தென்றல் திருவிக, தமிழ்த் தாத்தா உ. வே. ச., தமிழ் மாணவர் ஜி. யு. போப், தமிழ் அறிஞர் கி. வா. ஜெகநாதன்.
தமிழர் தலைவர் ஈ. வெ. ரா., கப்பலோட்டிய தமிழன் வ. உ. சி., செக்கிழுத்த செம்மல் வ. உ. சி., தமிழ்நாட்டின் சுதேச இயக்கத் தந்தை வ. உ. சி., இந்திய நாட்டு சாக்ரடீஸ் ஈ. வெ. ரா. தென்னாட்டு பெர்னாட்ஷா அண்ணா, தமிழ்நாட்டு பெர்னாட்ஷா மு. வரதராசனார், தமிழ்நாட்டு மாப்பசான் புதுமைப்பித்தன், தமிழ்நாட்டின் வேர்ட்ஸ்வொர்த் வாணிதாசன், சிலம்புச் செல்வர் ம. பொ. சிவஞானம். சொல்லின் செல்வர் இலக்கியத்தில் ரா. பி. சேதுப்பிள்ளை, சொல்லின் செல்வர் அரசியலில் ஈ. வெ. கி. சம்பத், வைணவம் தந்த செல்வி ஆண்டாள், குறிஞ்சிக் கோமான் கபிலர், கவிச்சக்கரவர்த்தி கம்பர், கவிச்சக்கரவர்த்தி ஒட்டக்கூத்தர், கவிச்சக்கரவர்த்தி ஜெயங்கொண்டார். தாண்டக வேந்தர் திருநாவுக்கரசர், வியாக்கியான சக்கரவர்த்தி பெரியவாச்சான் பிள்ளை, நவீன கம்பர் மீனாட்சிசுந்தரம் பிள்ளை, கிறித்தவ கம்பர் எச். ஏ. கிருட்டிணப்பிள்ளை, மகாவித்துவான் மீனாட்சி சுந்தரம் பிள்ளை, நாவலர் சோமசுந்தரம் பிள்ளை. தொண்டர்சீர் பரவுவார் சேக்கிழார், அம்மை காரைக்கால் அம்மையார், பேயார் காரைக்கால் அம்மையார், திருக்குறளார் முனுசாமி, இருபதாம் நூற்றாண்டின் ஔவையார் அசலாம்பிகை அம்மையார், மூதறிஞர் ராஜாஜி. பேரறிஞர் அண்ணா, சதாவதானி செய்குத்தம்பிப் பாவலர், அஷ்டாவதானி ராமையா பிள்ளை, இசைக்குயில் சுப்புலட்சுமி, மொழி ஞாயிறு தேவநேயப் பாவாணர், பாவலரேறு பெருஞ்சித்திரனார். பெருமழைப் புலவர் சோமசுந்தரனார், பன்மொழி வித்தகர் தொ. பொ. மீனாட்சிசுந்தரனார், சிலம்பொலி செல்லப்பன், உரையாசிரியர் இளம்பூரணர், வண்ணக் களஞ்சியப் புலவர் அமீது இப்ராகிம். மகாமகோபாத்தியாயர் கதிரேசன் செட்டியார், தமிழண்ணல் இராம பெரியகருப்பன், கற்பனைக் களஞ்சியம் சிவப்பிரகாச சுவாமிகள், சிற்பி பாலசுப்பிரமணியன். மூவர் முதலிகள் அப்பர், சம்பந்தர், சுந்தரர். சமயக் குரவர்கள் அப்பர், சம்பந்தர், சுந்தரர், மாணிக்கவாசகர். முதல் ஆழ்வார்கள் பொய்கையாழ்வார், பூதத்தாழ்வார், பேயாழ்வார். ஆசிய ஜோதி புத்தர், ஆசிய ஜோதி நேரு, பாம்பன் சுவாமிகள் குமரகுருதாசர், கர்ம வீரர் காமராஜர், அண்ணல் காந்தியடிகள். பொதுத்தமிழ் உணவே மருந்து மற்றும் நோய் தீர்க்கும் மூலிகைகள் தொடர்பான செய்திகள்.
உணவே மருந்து, பசிப்பிணி என்னும் பாவி. இவ்வரிகள் இடம்பெற்ற நூல் மணிமேகலை. மருந்தென வேண்டாவாம் யாக்கைக்கு அருந்தியது அற்றது போற்றி உணின். இத்திருக்குறள் மருந்து என்னும் அதிகாரத்தில் இடம்பெற்றுள்ளது. மஞ்சள் நெஞ்சு சளியை நீக்கும். கொத்தமல்லி பித்தத்தை போக்கும். சீரகம் வயிற்றுச்சூடு தணியும். மிளகு தொண்டைக்கட்டை போக்கும். பூண்டு வயிற்றுப் பொருமல் குறைப்பு, பசியை மிகுக்கும். வெங்காயம் குளிர்ச்சி ஏற்படுத்தும், குருதியை சுத்தப்படுத்தும். இஞ்சி பித்தத்தை ஒடுக்கி காய்ச்சலை கண்டிக்கும். நல்லெண்ணெய் கண் குளிர்ச்சி, அறிவு தெளிவு ஏற்படும். கறிவேப்பிலை மணம், உணவு விருப்பு ஏற்படும். கீரை உடலுக்கு வலுவூட்டும். சீரகம் கலந்த மிளகு நீர் சூட்டை தணித்து செரிமானத்தை அதிகமாக்கும். எலுமிச்சை ஊறுகாய் பித்தத்தை போக்கும். உப்பு நிறைந்த பொருட்கள், கொழுப்பு நிறைந்த பொருட்களை தவிர்க்க வேண்டும். காய்களை முக்கால் வேக்காட்டில் வேக வைக்க வேண்டும். நொறுங்கத் தின்றால் நூறு வயது என்பது பழமொழி. நீரின்றமையாது உலகு என்று திருக்குறள் கூறுகிறது. ஒரு நாளைக்கு மூன்று லிட்டர் தண்ணீர் குடிக்க வேண்டும். சமச்சீர் உணவில் உள்ளவை புரதம், கொழுப்பு, மரச்சத்து, கனிமங்கள் மற்றும் நுண்ணூட்டச்சத்து. சோறும் காய்கறியும் அரை வயிறு, பால், மோர், நீர் கால் வயிறு, கால் வயிறு வெற்றிடம் என்ற முறையில்தான் உணவு உண்ண வேண்டும். அளவுக்கு மிஞ்சினால் அமுதமும் நஞ்சு என்பது பழமொழி. அறுசுவையின் பயன்கள்: இனிப்பு வளம், துவர்ப்பு ஆற்றல், கார்ப்பு உணர்வு, உவர்ப்பு தெளிவு, கைப்பு மென்மை, புளிப்பு இனிமை. உண்டி கொடுத்தோர் உயிர் கொடுத்தோரே என புறநானூறும் மணிமேகலையும் கூறுகிறது. நோய்க்கு முதல் காரணம் உப்பு. நொறுக்குத் தீனி உயிருக்குக் கேடு என்பது பழமொழி. மீதூண் விரும்பேல் என்று கூறியவர் ஔவையார். காலை மாலை உலாவி நிதம் காற்று வாங்கி வருவோரின் காலைத் தொட்டுக் கும்பிட்டுக் காலன் ஓடிப் போவானே. இப்பாடல் வரிகளைக் கூறியவர் கவிமணி. நோய் தீர்க்கும் மூலிகைகள். துளசி. துளசி செடியின் இலைகளை கொதிக்க வைத்து ஆவி பிடித்தால் மார்புச்சளி, நீர்க்கோவை, தலைவலி நீங்கும். துளசி இலைகளை எலுமிச்சம்பழச்சாற்றுடன் அரைத்து பூசினால் படை நீங்கும். துளசி விதைகளை பொடி செய்து உண்டால் உடற் சூடு, நீரெரிச்சல் நீங்கும்.
கீழாநெல்லி. கீழாநெல்லி இலைகளை கற்கண்டுடன் சேர்த்து உண்டால் சிறுநீர் தொடர்பான நோய்கள் நீங்கும். கீழ்க்காய் நெல்லியை கீழாநெல்லி, கீழவாய் நெல்லி எனவும் குறிப்பிடுவர். இது மஞ்சள் காமாலைக்கு மருந்தாக பயன்படுகிறது. தூதுவளை. இதன் இலைகளை நல்லெண்ணெயில் சமைத்து இருபத்தி ஒரு நாட்கள் உண்டால் சுவாசகாசம் அகலும். இளைப்பு, இருமல் போக்கும். குரல் வளத்தை மேம்படுத்தும். தூதுவளையான சிங்கவல்லி தூதுளை எனவும் அழைக்கப்படுகிறது. தூதுவளையை ஞான பச்சிலை என்று வள்ளலார் போற்றியுள்ளார். குப்பைமேனி. மேனி துலங்க குப்பை மேனி. குப்பைமேனி படுக்கை புண்ணை குணமாக்கும். சொறி சிரங்கை போக்கும். கற்றாழை. சோற்றுக்கற்றாழை முடி வளரச் செய்கிறது. சோற்றுக்கற்றாழையை பசும்பாலுடன் கலந்து சாப்பிட மூலச்சூடு குறையும். கற்றாழைக்கு குமரி என்ற வேறு பெயரும் உண்டு. பெண்களின் கருப்பை சார்ந்த நோய்களை நீக்குவதால் குமரி கண்ட நோய்க்கு குமரி கொடு என்பர். முருங்கைக்கீரை. முருங்கை பட்டையை அரைத்து தடவினால் முறிந்த எலும்பு கூடும். முருங்கைக்கீரை கண் பார்வையை ஒழுங்குபடுத்தும். இரும்புச்சத்து நிறைந்துள்ளதால் கூந்தலை நன்கு வளரச் செய்யும். கறிவேப்பிலை. கறிவேப்பிலை சீதபேதியை குணப்படுத்தும். உணவில் சேரும் சிறு நச்சுத்தன்மையை நீக்கும். கரிசலாங்கண்ணி. கரிசலாங்கண்ணி இரத்த சோகை, செரிமான கோளாறு, மஞ்சள் காமாலை போன்ற நோய்களுக்கு நல்ல மருந்தாக பயன்படுகிறது. கரிசலாங்கண்ணியின் வேறு பெயர்கள் கரிசாலை, கையாந்தகரை, பிருங்கராசம், தேகராசம். மணித்தக்காளி கீரை வாய்ப்புண், குடற்புண்ணை குணமாக்கும். முசுமுசுக்கை கொடி இருமலை நீக்கும். அகத்திக்கீரை பல் சார்ந்த நோய்களை நீக்கும். வல்லாரை நினைவாற்றலை பெருக்கும். வேப்பங்கொழுந்து மார்புச்சளி நீக்கும். வேப்பிலை அம்மையால் வந்த வெப்பு நோயை நீக்கும்.